தாத்தா ஐஸ்வரி ஒருத்தன் ஆன்லைனில் வேற காணிக்க ஓடிட்டு காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
உதவி கொடுத்தாரு ரெட்டை. ஒரே சொல்லித்தேன், நம்புறவங்களுக்கு ஆத்தா ஒரே சொல்லித்தேன் ரெட்டை. தம்பி கிரக இருக்காத்தா இருந்தால் ரெட்டை கிரக இருக்கு. ஏழரை சனி அந்த மாதிரி எதுவும் நடக்கூடாது. ஊதிடுவா சொல்லுத்தா. முடக்கமாத்தே இருக்குது.
ம்.
சரியாம்மா?
ம்.
ஓட்ட பொழப்பாத்தே இருக்குது. மனசு பூரா காயம்பட்டுத்தே கிடக்குது உங்களுக்கு குடும்பத்தில். பெண் தெய்வம் வணங்கி வர்றீங்களா?
எல்லாமே அப்படிதான் இருக்கு. தெரியும் பெண் தெய்வம்.
ம்
ம்.
முடக்கமாத்தே இருக்குது. சரியான முடக்கத்துலேயே இருக்கீங்க.
முடக்கமா எப்படி ஒரு முடக்கம் இருக்குதா?
ம் இது முடங்கி போய் கிடக்குது. முழி முடங்கி இருக்குது. உங்கள் வீட்டில் யார் விநாயகரை கும்பிட்றது? பிள்ளையாரப்பா யார் கும்பிட்றது?
இல்ல இல்ல எல்லா சாமியும்.
எல்லாரும்
இல்லை விநாயகரை விரும்பி யார் கும்பிடுவாளா?
ஆமா கும்பிடுறது என்ன?
ம் மனசு சுத்தமான மனசு. எந்த கள்ளங்கோணமும் இல்லை உங்கள் குடும்பத்திலேயே எல்லாருக்குமே. பொதுவாக யாரையும் கெடுக்கணும், அடுத்தவங்கள அடித்து பறித்து சாப்பிடலாம் அந்த எண்ணம்லாம் இல்லை. ஏதோ நம்ம தெய்வத்தை கும்பிட்றோமா, உழைக்கிறோமா, அதில் கஞ்சி குடிச்சு நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அவ்வளோதே உங்களுடைய எண்ணங்கள் அதே. கூப்பிட்டு வரணும் பண்ணிட்டு தாய் தாத்தா பிடிச்ச தெம்புல காட்சியாக நிற்கணும். தெய்வ ஒத்தாசையெல்லாம் இருக்குங்கம்மா.
ம்.
தம்பிக்கு நாகதோஷம் இருக்காங்க. தம்பிக்கு நல்லவர் இருக்காரு. நாகதோஷம் இருக்குது.
நான் ஒரு வருஷம் நான் வேற ஒரு காத்துல போயிட்டு வந்தேன். ம்.
நாகதோஷம் நாகதே இருக்கார், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
அவருக்குனாலே தட்டி கீழே விழுந்து பார்த்தீங்களா?
ம் ம் ம்.
அவர் இருக்கார். நாகதோஷத்தினாலே முடங்குதான்.
ம்.
மாங்கல்யம் வந்து மு முடங்குதுன்னா நாகதோஷத்தினால.
ம்.
சரியா, அது சரி பண்ணிக்கிடுவான். அதெல்லாம் ஆத்தா சரி பண்ணி கொடுத்துருவா. அவனால் முடியாத எதுவுமே இல்லை.
ஆமா.